Welcome to VOT Films. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உலக சினிமா வரலாற்றிலேயே மார்வல் யூனிவர்ஸ் மூவிஸ்க்கு அடுத்ததா வேற லெவல்ல வாயை பொளக்க வைக்கிற அளவுக்கு 82,000 கோடி ரூபாய் வசூல் பண்ண ஸ்டார் வார்ஸ் சீரிஸோட முதல் மற்றும் முக்கியமான படமான சோலோ ஸ்டார் வார்ஸ் படத்தை தான் பார்க்க போறோம். படத்தோட முதல் சீன்லயே பேக் டிராப்ப சொல்லிடுறாங்க. 3500வது வருஷத்துல உலகம் முழுக்க எம்பையர் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்போ கொரல்லா அப்படிங்கிற ஒரு ஊர்ல பூச்சி ராணி ஒருத்தங்க வாழ வழி இல்லாதவங்களுக்கும் வீட்டுல இருந்து ஓடி போன இளம் பயபிள்ளைகளுக்கும் தங்க இடம் திங்க சோறு கொடுத்து குற்றச்செயல்கள் பண்றதுக்கு அடியாளா பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட கூட்டத்திலையும் ஒரு பெரிய பைலட் ஆகணும் அப்படிங்கிற கனவோட வாழ்றவன் தான் நம்ம படத்தோட ஹீரோ ஹானு. மேல சில ஸ்பேஸ் ஷிப் எல்லாம் பறந்துகிட்டு இருக்க மொதல் சீன்லேயே கார் எடுத்துக்கிட்டு யார்கிட்ட தப்பிச்சு ஓடுறான். நேரா போய் அந்த கொரல்லா ஊருக்குள்ள பூந்து அந்த மக்கள் கூட்டம் நிறைஞ்ச சின்ன தெருக்கள் வழியா ஓடிட்டு இருக்கப்போ அவன் கேர்ள் ஃப்ரெண்டை பாத்துறான். சங்கடப்படாம ஒரு கிச போட்டு விட்டு நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லி அவன் பாக்கெட்ல இருந்து ஒரு சின்ன வயல் ஒண்ணு எடுத்து காமிக்கான். அதை பார்த்து ஷாக் ஆகிற கேர்ள் ஃப்ரெண்டோ, இது எப்படி உனக்கு கிடைச்சது, இது ஒண்ணு போதுமே, நம்ம நினைச்ச மாதிரியே இந்த ஊரை விட்டு ஓடி போய் நிம்மதியா வாழலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டு இருக்கப்போ திடீர்னு சில ஆளுங்க வந்து, இல்ல ஹானு உன்னைத்தான் தேடிக்கிட்டு இருக்கோம், லேடி பிராக்சிமா உன்னை கூட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் உடம்புல ஏதோ ஆயுதம் வச்சிருக்கானான்னு செக் பண்றாங்க. ஆனா நல்ல வேலைக்கு அந்த குட்டி வயலை நம்ம ஹீரோயின் கொடுத்து வச்சிருந்தான். அங்க வந்து அனிமல்ஸ் மண்டையனுங்க நம்ம ஹீரோ ஹான பெரிய பைப்புகள் வழியா அண்டர் கிரவுண்ட் சாக்கடை கிணத்துக்கு கூட்டு போறாங்க. அதுக்குள்ள இருந்து பூரா மாதிரி பெருசா எந்திக்கிற ஒரு பொம்பளை ராணி. இவங்க தான் அந்த லேடி பிராக்சிமா, இந்த ஊரையே ஆட்டி படைச்சிட்டு இருக்கிற தாதா. அவனை முன்னாடி நிக்க வச்சு அந்த பூச்சி ராணியோ என்னோட காசை எங்க அப்படின்னு கேட்க, வாங்க வந்தவங்க நம்மளை ஏமாத்தி எக்ஸ்ட்ரா அடியாட்களை கூட்டு வந்து எல்லாத்தையும் ஆட்டையை போட்டு போயிட்டாங்க, நான் உயிரோட பொழைச்சு வந்ததே பெருசு அப்படின்னு சொல்ல, உனக்கு ஒரே ஒரு வேலையை பண்ண கொடுத்தேன், ஆனா அதையும் ஒழுங்கா பண்ணாம வெறுங்கையை வீசிட்டு வந்து வாயா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அடியாட்களை வச்சு அவனை அடிச்சு, உன்னை இப்ப சும்மா விட்டா எல்லா பயலுகளும் அசால்ட் ஆயிருவாங்க, கொடுத்த வேலையை முடிக்காட்டி அதுக்கான பனிஷ்மெண்ட் என்னன்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அங்க நின்ன ஒரு அனிமல் மண்டையன் சடார்னு துப்பாக்கி எடுத்து நம்ம ஹீரோவை பார்த்து நீட்ட அவன் கேர்ள் ஃப்ரெண்ட் ஹீரோயின் குறுக்க பாஞ்சு அவனை காப்பாத்துறான். சடார்னு நம்ம ஹீரோ அவன் பைக்குள்ள இருந்து ஏதோ உருண்டை ஒன்னு எடுத்து யாராவது நவுண்டிங்க இந்த பட்டை நமக்குன்னு 28 கிலோமீட்டர் க்ளோஸ் அப்படின்னு சொல்லிட்டு பயங்காட்டுறான். அதை பார்த்து எல்லாரும் மிரண்டு போய் நிக்க பார்த்தா அது சாதாரண சீனிக்கல்லு. அதை கொண்டு அங்க உள்ள கண்ணாடி அடிச்சு உடைக்கவுமே அது வழியா வெயில் வந்து பூச்சிராணி மேல பட அவங்க முகமெல்லாம் வெந்து போது சடார்னு மறுபடியும் அவங்க கிணத்துக்குள்ள பூந்துடுறாங்க. அந்த கேப்பை பயன்படுத்தி நம்ம ஹீரோ கீராவை கூப்பிட்டு அங்கிருந்து ஓடி போய் ஒரு கார் எடுத்துட்டு அந்த ஊரை விட்டு எஸ்கேப் ஆறாங்க. ஆனா பின்னாடியே லேடி பிராக்சிமாவோட ஆளுங்களும் ஒரு பெரிய கார்ல இவனை துரத்திக்கிட்டு வராங்க. இவங்களோ கையில வச்சிருக்கிற அந்த சின்ன கோவாக்சியம் வயலை வச்சு இவனோட கனவை பூர்த்தி பண்ற மாதிரி ஒரு ஸ்பேஸ் கப்பலை வாங்கி கேலக்சியா சுத்தலான்னு பார்க்கான். ஆனா பின்னாடி துரத்திட்டு வர்ற முரட்டு தடிமாடுகளோ என்ன ஆனாலும் இவன் அந்த ஊரை விட்டு வெளியே போக விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெறித்தனமா துரத்துறாங்க. ஆனா நம்ம பையன் அங்கிட்டு இங்கிட்டு வண்டியை வளைச்சு ஓட்டி லந்த கொடுத்து அந்த ஊர்ல இருந்து வேற கிரகத்துக்கு கிளம்பக்கூடிய ஸ்பேஸ் ஷிப் இருக்கிற ஒரு ஏர்போர்ட்டுக்கு வந்துடுறான். டிக்கெட்டும் இல்ல ஒண்ணும் இல்ல, ஆனாலும் போய் லைன்ல நின்னுடுறாங்க. அதே நேரத்துல அந்த இடத்துக்குள்ள லேடி பிராக்சிமாவோட ஆளுங்களும் வந்துடுறாங்க. அங்க டிக்கெட் செக் பண்ணிட்டு இருக்கிற ஒரு லேடி முன்னாடி போய் இவங்க நிக்க ஐடியும் டிக்கெட்டும் எங்க அப்படின்னு கேட்காங்க. நம்ம ஆளுகளோ அது எங்கிட்ட இல்ல, ஆனா உங்களுக்கு தேவைப்படுற ஒரு முக்கியமான விஷயம் எங்கிட்ட இருக்கு, பல கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த கோவாக்சியம் இருக்கு அப்படின்னு அந்த வயலை காமிக்காங்க. தம்பி இதை வச்சிருக்கிறதே இல்லீகல் தெரியும்ல அப்படின்னு அவ சொல்லவும், என்ன போலீஸை சொல்ல போறீங்களா, போலீஸை சொன்னா யாருக்குமே பிரயோஜனம் கிடையாது, நாங்க இந்த ஊர்ல இருந்து எஸ்கேப் ஆகணும், அதுக்காக நீங்க கதவை மட்டும் திறந்து விட்டீங்கன்னா உங்களுக்கு நாங்க இதை தாரோம் அப்படின்னு சொல்லவும் அவ முத வயலை கேட்கா. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் கொடுத்துற பக்கத்துல இருக்கிற செக்யூரிட்டி டோர் ஓபன் ஆகவும் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ஓடுறாங்க. ஆனா ஹீரோயின் உள்ள போறதுக்கு முன்னாடியே பின்னாடி வந்த பிராக்சிமா ஆளுங்க அவ சட்டையை பிடிச்சி இழுத்து போக விடாம தடுத்துறாங்க. உடனே செக்யூரிட்டி டோரும் க்ளோஸ் ஆயிருது. நம்ம ஹீரோவோ கதவை தொடங்க தொடங்கன்னு கதறான். ஆனா அங்க இருக்கிற அந்த டிக்கெட் செக் பண்ற லேடியோ செக்யூரிட்டி பிரீச் ஆயிட்டு அனுமதி இல்லாம வந்து அந்த கதவுகளை தாண்டி போயிட்டான் அப்படின்னு போலீஸ்க்கு தகவலை கொடுத்துறா. ஸ்பேஸ்ஷிப்ல ஏறதுக்கு முன்னாடி எல்லாரையும் பயங்கரமா செக் பண்றாங்க. வேற வழி இல்லாத நம்ம ஹீரோ அந்த பக்கம் ஆர்மியில சேர்றதுக்கு ஆள் எடுத்துட்டு இருந்த இடத்துல போயிட்டு அவன் பேரை கொடுத்து நான் எம்பையரோட ஆர்மியில சேர விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ரெஜிஸ்டர் பண்ணிடுறான். சோலோவா வந்து ஆர்மிக்கு ரெஜிஸ்டர் பண்றான்னு சொல்லிட்டு அந்த ஆபீசர் இவன் பேருக்கு பின்னாடி லாஸ்ட் நேமா ஹான் சோலோன்னு எழுதிட்டாரு. அதுதான் இந்த படத்தோட பேரும். பிறகு மிலிட்டரியில சேர்ந்து போர்க்களங்கள்ல சண்டை போட்டுட்டு இருக்கிறப்போ அந்த குரூப்பை கேப்டன் பெக்கெட் அப்படிங்கிற இன்னொரு கேப்டன் வழி நடத்திக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோவோ அவர்கிட்ட போயிட்டு நான் உங்க டீம்ல சேர்ந்துக்கிறேங்க. ஆனா அந்த கேப்டன் சேர்த்துக்க மாட்டேங்கான். அப்பதான் நம்ம ஹீரோ கவனிக்கான் இவன் உண்மையான கேப்டனே கிடையாது, இவன் கதை விடுறான்னு. உடனே அவனை கூப்பிட்டு நீயும் உன் கூட இருக்கிற இந்த பொம்பளையும் இந்த ஆர்மியை சேர்ந்த ஆளுகளே கிடையாதுன்னு எனக்கு தெரியும். நீ போட்டிருக்க யூனிஃபார்ம்ல இத்தனை லேசர் குண்டு ஓட்ட இருக்கு, ஆனா அவன் உடம்புல ஒரு காயம் கூட இல்லையா, என்னவே இது கதை, உங்களை பார்த்தா கேப்டன் மாதிரி தெரியல, இந்த போரை பயன்படுத்தி இங்க உள்ள ஏதோ பொருளை திருட வந்த மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்ல, உண்மையை தெரிஞ்சுக்கிட்டியா ராஜா, அப்படியே திரும்பி போயிரு, இல்ல இங்கேயே சுட்டு கொன்றுவேன்னு அந்த கேப்டன் மிரட்டுறான். ஆனா நம்ம ஹீரோவோ அங்கிட்டு இருந்து கிளம்பாம அந்த திருட்டு பைய பெக்கெட்டை எனக்கும் உங்க டீம்ல ஒரு இடம் கொடுங்க, நான் காசு சம்பாதிச்சு திரும்ப கொரலா ஊருக்கு போகணும், நான் மிலிட்டரியில பைலட்டாலாம் இருந்திருக்கேன், அதுல உள்ள அனுபவமும் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அவங்களோ இவன் சொல்றதெல்லாம் கேட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப பின்னாடி உண்மையான சில மிலிட்டரி ஆளுங்க வரவும் நீங்க எனக்கு உங்க டீமை வாய்ப்பு கொடுக்கலனா அவங்கள கூப்பிட்டு நீங்க பொய்யான ஆளுங்கன்னு சொல்லிடுவேன் அப்படின்னு மிரட்டுறான். அதை கேட்ட கேப்டன் பெக்கெட்டோ என்னவே மிரட்டுறியா நீ அப்படின்னு சொல்லி ஒரு கேப்டன் மாதிரியே நடிச்சு அங்க உள்ள ஆளுகளை கூப்பிட்டு சண்டையை பார்த்து பயந்து இவன் இங்கிருந்து தப்பிச்சு ஓட பார்க்கான். நல்ல வேலைக்கு இவனை பிடிச்சிட்டேன், இவன் ஒரு பயங்கரமான ஃப்ராடு, இவன் சொல்றதை எதையும் கேட்காதீங்க, இவனை கொண்டு போய் அந்த குரிலா செல்ல போடுங்க அப்படின்றதான். என்னது குரிலா செல்லா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ தன்னால அரண்டு போய் நிக்க அவனை அப்படியே தர தரன்னு இழுத்துட்டு போயிடுறாங்க. நேரா கொண்டு போய் அதில் பாதாளத்துல இருந்த ஒரு கொரில்லா செல்லுக்குள்ள இவனை தூக்கி வீசி கதவை பூட்டிடுறாங்க. அவன் காலில் ஒரு சங்கிலியை வேற கட்டி தூக்கி போட்டாங்க. கீழே சகதி நனைஞ்ச ஒரு பெரிய குகை மாதிரி இருக்கு. அவன் காலில் கட்டப்பட்டிருக்க சங்கிலியோட மறுமுனையில ஒரு பயங்கரமான கொரில்லா பீஸ்ட் ஒண்ணு கட்டி போட்டிருக்காங்க. இவன் அதோட மூஞ்சில சவுதியை வீசிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகி ஓடிடலான்னு பார்க்கான். ஆனா அது அவனை இழுத்து போட்டு மாங்க மாங்கன்னு அடிக்கி 3 நாளா சாப்பிடாம கொலை பசியில கிடந்த அந்த கொரில்லா இவனை அடிச்சு சாப்பிடலான்னு பாக்கு. அவன் சங்க பிடிச்சு அப்படியே சவதிக்குள்ள முக்குறப்போ தன்னால இவன் வாய்க்குள்ள இருந்து கொரில்லா மாதிரியே வாய் சொல்லு. அதை கேட்ட உடனே அது ஒரு நிமிஷம் ஷாக் ஆகி நிக்குது. அப்புறம் நம்ம ஹீரோ திறமையா அதோட பாஷையிலே பேசி அதுக்கு புரிய வச்சு இந்த நடுவுல இருக்கிற கம்பியை நீ அடிச்சு உடச்சுனா மேல உள்ள பையில கீழே வந்துருவாங்க, நம்ம ரெண்டு பேருமே இந்த ஜெயில விட்டு எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு அதுக்கு ஐடியா கொடுக்கவும் அது நம்ம ஹீரோவை அந்த கம்பி மேலே தூக்கி வீசி அதை உடைக்க மேல உள்ள பயலுக பொந்துன்னு கீழே விழுந்துடுறாங்க. உடனே இவங்க ரெண்டு பேரும் அதை வாய்ப்பா பயன்படுத்தி அந்த ஜெயில இருந்து வெளியே வந்து அங்க இருந்து தப்பிச்சு ஓட பாக்காங்க. அப்ப நம்ம ஹீரோ அந்த கொரில்லாவை கூப்பிட்டு இங்க பாரு, எனக்கு சில முக்கியமான ஃப்ரெண்ட்ஸ்கள் இங்க இருக்காங்க, அவங்க கொஞ்ச நேரத்துல இங்க இருந்து கிளம்பிடுவாங்க, உடனே நம்ம போய் அவங்க ஸ்பேஸ் இப்ப தடுத்து நிப்பாட்டி அவங்க கூட ஏறி இங்க இருந்து எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி அதை நம்ப வச்சு அதை கூப்பிட்டுக்கிட்டு ஓடுறான். அதே நேரத்துல அந்த கேப்டன் பெக்கெட்டும் அவன் கூட இருக்கிற அந்த லேடியும் அவங்களோட ஒரு ஸ்பேஸ் ஷிப்ல ஏறி உட்காந்துருக்க உள்ள ஒரு தவளவாயம் பைலட்டா உட்காந்துருக்கான். அவங்க அந்த ஷிப்பை எடுத்துக்கிட்டு அங்க இருந்து டேக் ஆஃப் ஆகுற அந்த கரெக்டான நேரத்துல நம்ம ஹீரோவும் கொரில்லாவும் ஓடி வர்றதை பார்க்கவும் கேப்டன் பெக்கெட்டே ஷாக் ஆயிடுறாரு. பரவாயில்லையப்பா உயிரோட பொழைச்சிட்டு வந்துட்டானு. அப்போ அவன் கூட வந்திருக்கிற அந்த கொரில்லாவை பார்க்கவும் இந்த தவளவாயன் ரியோவோ அது ஒரு ஊக்கி கிரீச்சரு, அதை நம்ம கூட சேர்த்துக்கிட்டா நம்மளோட மிஷனுக்கு நல்ல பக்கபலமா இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்ல கேப்டன் பெக்கெட்டும் அவன் காதலி சொல்றதை கூட கேட்காம கப்பலை கீழே இறக்கி இவங்க ரெண்டு பேரையும் ஏத்திடுறான். அங்க இருந்து அந்த விண்வெளி கப்பல் மூலயமா அந்த கிரகத்தை விட்டு எஸ்கேப் ஆகி வேற ஒரு பனி கிரகத்துக்கு வந்துடுறாங்க. அந்த பயணத்தப்போ நம்ம ஹீரோ ஹானோ அவன் கூட்டு வந்த அந்த குர்லாவும் நல்லா ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க. அந்த குர்லாவோட பேரு சுபாக்கா. இவங்க திருடங்க தான், ஆனா இவங்க கூட சேர்ந்து ஏதாவது ஒண்ணு ரெண்டு வேலையை பார்த்து காசு சம்பாதிச்சுட்டு நம்ம ரெண்டு பேரும் இங்க இருந்து ஃப்ரீ ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுபாக்காக்கு சொல்றான். அந்த கிரகத்துக்கு இவங்க வந்ததே ஒரு முக்கியமான மிஷனை முடிக்கிறதுக்கு தான். தூரத்துல உள்ள பனிமலையில படுத்து பயணக்குழல் வழியா அங்க இருக்கிற ஒரு ரயில்வே ட்ராக்கை பாத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த தண்டவாளத்துல வர்ற ட்ரெயின் ஏகப்பட்ட கோவாக்சியமா கொண்டு வருமா. அப்ப நம்ம லேடி கேப்டனு தண்டவாளத்துல ஏறி அதுக்கு முன்னாடியே பாம்பை பிக்ஸ் பண்ணி அதை வெடிக்க வைக்க நம்ம கேப்டனு ஹீரோ சுபாக்கா எல்லாரும் போய் அந்த ட்ரெயின் உள்ள ஒரு பெட்டியை மட்டும் கலத்தி விட தவளவாயன் ரியோ அவங்களோட விண்கப்பலை வச்சு அந்த பெட்டி அப்படியே அலேக்கா தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு கச்சிதமா பிளான போடுறாங்க. ஒரே ஒரு விஷயம் தெரியாதனமா மட்டும் அங்க உள்ள அலாரத்தை தட்டி விட்டுட்டாங்க. பிறகு எம்பையரோட ட்ரோன்கள்லாம் அங்க இருந்து மலமலன்னு கிளம்பி வந்துடும். இதெல்லாம் அவங்க பிளான் போட்டுட்டு இருக்கப்போ லேடி கேப்டன் கேப்டன் பெக்கெட்டை மாப்பி நம்ம போடுற இந்த பிளான் இன்ஃபீஸ் நெஸ்ட்டுக்கு தெரியாது இல்ல அப்படின்னு சொல்ல, இன்ஃபீஸ் நெஸ்ட் ஒரு மோசமான குரூப், திருடங்கிட்டே திருடுற பலே திருடங்க, அதெல்லாம் தெரிய வாய்ப்பே இல்ல, இங்க இந்த ட்ரெயின் கோவாக்சியம் கொண்டு வருதுங்கிறது நமக்கு மட்டும் தான் தெரியும் அப்படின்னு பெக்கெட் சொல்றான். அன்னைக்கு நைட்டு அங்கேயே கேம்பை போட்டு தங்கிடுறாங்க. நம்ம ஹீரோக்கு ஒரு துப்பாக்கியை கையில கொடுத்துட்டு நாளைக்கு நான் சொல்றபடி மட்டும் நீ அப்படியே செஞ்சனா நாளைக்கு சாயங்காலம் நீ பெரிய பணக்காரனாகி உன்னோட சொந்த கப்பலை வாங்கிட்டு உன் காதலியை பார்க்க போவ அப்படின்னு பெக்கெட் சொல்றாரு. அடுத்த நாள் காலை விடியுது. தண்டவாளத்துல ட்ரெயின் கிளம்புது. இவங்களும் பின்னாடியே விண்கப்பல்ல போய் நம்ம ஹீரோ கேப்டன் பெக்கெட் சுபாக்கா எல்லாரும் ட்ரெயின் மேல ஏறிடுறாங்க. லேடி கேப்டனோ கீழ இருந்து பேட்மேன் மாதிரி துப்பாக்கி வழியா கயிறு விட்டு கயிறு விட்டு அந்த தண்டவாளத்தோட மத்திக்கு போயிடுறா. அப்போ ட்ரெயினோட ஒரு கம்பார்ட்மெண்டோட கதவை திறந்து பாக்கங்க, உள்ள ஏகப்பட்ட கோஆக்சியம். இவ்வளவு கோஆக்சியம் இருந்தா ஒரு விமானப்படைக்கு தேவையான ஃபியூலே இங்க இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்ல ரொம்ப எக்ஸைட் ஆகிறாரு தம்பி. அதே கோஆக்சியம் லைட்டா கீழே விழுந்தா கூட வெடிச்சு பழுக்கிறப்ப தெரியும் உனக்கு அது எவ்வளவு டேஞ்சர்னு. இப்போ நம்ம ஹீரோவும் சுபாக்காவும் கீழே போய் அந்த கம்பார்ட்மெண்ட்டை தனியா கலத்தி விடலாம்னு இறங்கி போறப்போ மேல எம்பையரோட செக்யூரிட்டி கார்டுகள் வந்துடுறாங்க. ஆனா எப்படியோ அந்த கம்பார்ட்மெண்ட்டை தனியா கலத்தி விட்டுற அது அங்கேயே நின்றுது. இவங்க ட்ரெயின் மட்டும் முன்னாடி நவுண்டு போய்கிட்டே இருக்கு. அப்போ ரியோ விண்கப்பல் எடுத்துக்கிட்டு மறுபடியும் அங்க வர கயிறு விட்டு ஒரு கம்பார்ட்மெண்ட்ல மட்டும் அந்த கயிறுகளை மாட்டிடுறாங்க. ஆனா அதுக்குள்ள இவங்க பயந்துட்டு இருந்த அந்த இன்ஃபீஸ் நெஸ்ட் கூட்டமா அங்க வராங்க. அவங்க வந்து இவங்களை லேசர் துப்பாக்கியில அட்டாக் பண்ண ஆரம்பிக்க இவங்களும் திரும்பி சுடுறாங்க. அப்ப அந்த இன்ஃபி கூட்டத்தை சேர்ந்த ஒருத்தன் விண்கப்பலுக்குள்ள போய் நம்ம ரியோவை போட்டு தள்ள பாக்கான். ரெண்டு பேருக்கும் மேல துப்பாக்கி சண்டை நடந்துகிட்டு இருக்க எம்பையரோட ஆளுங்களான அந்த ட்ரோன்களும் உடனே கோட்டையில இருந்து கிளம்பி வருது. நம்ம லேடி கேப்டனு அவ பாமெல்லாம் பிக்ஸ் பண்ணிக்கிட்டு நடுப்பாலத்துல உட்கார்ந்துட்டு இருந்தவ பறந்து போற ட்ரோனை பார்த்து சுட ஆரம்பிக்கா. மேல ரியோவால கம்ப்ளீட்டா அந்த விமானத்தை ஓட்ட முடியாம போவ விண்கப்பல ஓட்டுறதுக்காக நம்ம ஹானு கப்பலுக்குள்ள ஏறிடுறான். அவன் போய் இன்னொரு பைலட் சீட்ல உட்கார்ந்து ஓட்ட பக்கத்துல தவளவாயன் ரியோவோட உடல் நிலைமையோ ரொம்ப மோசமாயிட்டே போயிட்டு இருக்கு. அந்த என்ஃபீஸ் நெஸ்டோட தலைவன் ஒருத்தன் ட்ரெயின் மேல இறங்கி நம்ம கேப்டன் பெக்கெட்டை பக்கெட் மாதிரி தூக்கி போட்டு பந்தாடுறான். அது மட்டும் இல்லாம கம்பார்ட்மெண்ட்டை தூக்கிட்டு போறதுக்காக மாட்டிருந்த 4 கைத்துல ஒரு கைத்தை வேற அவன் அத்து விட்டுற நம்ம ஹீரோவுக்கு அந்த பிளைட்டை கட்டுப்படுத்த இன்னும் கஷ்டமா இருக்கு. அப்பம் பார்த்து பக்கத்துல உட்கார்ந்த ரியோ செத்து போயிடுறான். அந்த லேடி கேப்டனை பிக்ஸ் பண்ணியிருந்த பாம் இருக்கிற இடத்து பக்கத்துல ட்ரெயின் வருது. இப்ப அந்த பாலத்தை வெடிக்க வைக்காட்டி அவங்களால இந்த கம்பார்ட்மெண்ட் தூக்கிட்டு எஸ்கேப் ஆக முடியாது. நம்ம லேடி கேப்டனும் அதே இடத்துல தான் இருக்கா. அந்த மிஷன் சக்சஸ் ஆகணும்னா வேற வழியே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவ செத்தாலும் பரவாயில்லன்னு பாமை டெட்டனேட் பண்ணிடுறான். அந்த பாலம் அப்படியே டம்முன்னு வெடிக்க அங்க வந்துட்டு இருந்த ட்ரெயின் வெடிச்ச இடைவேளைக்குள்ள பொது பொதுன்னு விழுந்துகிட்டு இருக்கு. இவங்க கயிறு மாட்டிருந்த கம்பார்ட்மெண்ட் நம்ம ஹீரோ அதை அப்படியே வானத்துல தூக்கிட்டு பறக்கிறான். ஆனா அந்த இன்ஃபீஸ் நெஸ்டும் விடாம ஒரு 3 கைத்தை அந்த கம்பார்ட்மெண்ட்ல மாட்டி அவங்க அந்த பக்கம் இழுக்க, இவன் இந்த பக்கம் இழுக்க, பெட்டியில தொங்கிட்டு இருக்க கேப்டன் பெக்கெட்டோ நீ பாட்டுக்கு நேரா ஓட்டு, அவங்க விட்டுருவாங்க அப்படின்னு சொல்றான். ஆனா நேர எதிர்த்தாப்புல ஒரு மலை இருக்க, அதை பார்த்து பயந்த நம்ம ஹீரோ பெக்கெட் சொல்றதை கேட்காம அந்த பெட்டியை கலத்தி விட்டுருதான். அந்த கோவாக்சியம் பெட்டி கீழே விழுந்து வெடிச்சு அந்த மொத்த மலையே செதஞ்சு போயிருது. நம்ம ஆளுங்க சேஃபா வந்து லேண்ட் ஆடுறாங்க. ஆனா கேப்டன் பெக்கெட்டோ கடுப்புல நம்ம ஹீரோவை மூஞ்சி வாக்குல ஒரு குத்து குத்திடுறான். நான் சொல்றபடி செய்யின்னு சொன்னோம்ல, உன்னை யாரில் தனியா பண்ண சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு வெறி கொண்டு அவனை பிடிச்சி ஏச எங்களை இந்த மிஷனை கம்ப்ளீட் பண்ண சொல்லி ஹையர் பண்ணது கிரிம்சன் டான். அவனுக்கு தேவையான அந்த 100 கிலோ கோஆக்சியம் இப்ப நம்மகிட்ட இல்லைன்னு சொன்னா நம்மளை நிச்சயம் அவன் கொன்றுவான் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவோ இங்க இருந்து ஓடி போயிடலாம் அப்படிங்க. அவன் ஒன்னும் எம்பையர் மாதிரி கிடையாது, ஓடி போனவங்களை அப்படியே ஃப்ரீயா விட்டுற ஆள் அனுப்பி நீ எங்க இருந்தாலும் உன்னை தேடி பிடிச்சு கொள்ளுவான். இப்போ ஒரே வழி நம்ம நேரா அவனை போய் மீட் பண்ணி எதையாவது சொல்லி அவனை சமாளிச்சு உயிரோட இருக்கிறதா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவையும் சூவியையும் கூட்டு போறான். இந்த கிரிம்சன் டானு எப்பவுமே பறந்துட்டு இருக்கிற ஒரு கப்பல்லே தான் இருப்பான். எக்காரணத்தை கொண்டு நிலத்துக்கு வரமாட்டான். ஏன்னா அவன் அவ்வளவு பெரிய தேடப்படும் குற்றவாளி. ஆனா அவன் கப்பலை பார்த்தா டைட்டானிக் கப்பல் மாதிரி உள்ள பெரிய பெரிய பணக்காரங்கன்னு ஒரு ஊரே இருக்கு. நம்ம ஆளுங்க உள்ள போறப்பவே துப்பாக்கி துப்பாக்கி எல்லாம் வெளியே செக்யூரிட்டி கலர் வாங்கிட்டு தான் உள்ள விடுறாங்க. உள்ள போய் பெக்கெட்டு அங்க ஒரு ஏலியன்ட்ட நான் கிரிம்சன் டானை பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லவும் ஒரு சின்ன வேலையா இருக்காது, இன்னும் 2 நிமிஷத்துல உங்களை பாப்பாரு அப்படின்னு சொல்றா. பார்த்தா வழக்கமான வில்லன் இன்ட்ரோடக்ஷன் மாதிரியே அவன் ஒருத்தனை போட்டு குத்தி கொண்டுகிட்டு கிடக்கான். தலைவரே பெக்கெட் திரும்ப வந்துட்டான் அப்படின்னு சொல்லவும் கிரிம்சன் டானு அவனை கூப்பிட்டு விடுறான். உடனே நம்ம பெக்கெட்டோ ஹீரோட்ட இல்ல என்ன ஆனாலும் சரி இங்க எவனையும் கண்ணை நேருக்கு எதிராக பார்க்காத, மூஞ்ச கீழே வச்சுக்கிட்டு அப்படியே சுத்திட்டு கடை அப்படின்னு சொல்லிட்டு போறான். அப்ப நம்ம ஹீரோவை பின்னாடி இருந்து யாரோ கூப்பிடுறாங்க. யாருன்னு பார்த்தா அவனோட காதலியான கீரா. அவளை பார்த்த உடனே இவன் சந்தோஷத்துல கட்டி பிடிக்கான். ஆனா அவளோ லைட்டா தயக்கம் கட்டுறா. நீ எப்படி இங்க அப்படின்னு அவன் கேட்கவும் நான் இங்கதான் வேலை பார்க்கேன் அப்படின்னு அவ சொல்றா. அது சரி நீ எப்படி இங்க அப்படின்னு அவ கேட்கா. நான் உனக்காக தான் கப்பல் வாங்கிட்டு திரும்ப கொரலாக்கு வந்து உன்னை கூட்டிட்டு போலான்னு சொல்லிட்டு ஒரு டீலிங்ல இருக்கேன், அதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றான். ஆனா அவளோ அதுக்கான தேவையில்லை, இப்ப நான் முன்னாடி தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிட்டு அப்படியே நடந்து போறான். அப்ப அந்த பக்கமா வர்ற பெக்கெட்டு இல்ல உன்ட்ட யாரையும் பேசக்கூடாதுன்னு சொன்னோம்ல அப்படின்னு சொல்லவும் பெக்கெட்டை பார்த்த உடனே கீராவோ இல்ல ஆனு நீ இவன் கூட வேலை பார்த்துட்டு இருக்க அப்படின்னு ஷாக் ஆவறா. அப்ப கரெக்டா பின்னாடி அந்த மோசமான வில்லனான கிரிம்சன் டான் வரான். பார்த்தா நம்ம ஹீரோயின் கீரா அவனோட செட்டப் ஆயிட்டா போல இருக்க. பைய தோல் மேலாம் கை போட்டு பேசிக்கிட்டு இருக்கான். இவளும் ஒன்னும் சொல்ல மாட்டேங்கா. அதை பார்த்து நம்ம ஹானுக்கு ஒரு மாதிரி மூஞ்சி சொல்லியுது. கிரிம்சன் டானு இவங்களை கொல்ல சொல்லி ஆர்டர் கொடுக்கான். ஆனா நம்ம ஹீரோவோ தல ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளு, உனக்கு தேவை 100 கிலோ கோஆக்சியம், அது எங்க இருந்து வந்தா என்ன, நீங்க நல்லா ரிஃபைன் பண்ண கோஆக்சியத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஆனா சுரங்கத்துல இருந்து எடுக்கிற ஃப்ரெஷ்ஷான நான் ரிஃபைன்டு கோஆக்சியம் கிடைக்கிற இடம் எனக்கு தெரியும், அங்க போய் நாங்க அதை கொண்டு வரோம். எம்பையரோட கண்ட்ரோல்ல இருக்கிற ஏரியாக்கு வெளியே இருக்கிற ஒரு ஊர்ல அந்த கோஆக்சியத்தை ரிஃபைன் பண்ற ஃபெசிலிட்டி இருக்கு, அங்க போய் அதை ரிஃபைன் பண்ணிடலாம் அப்படின்னு இவன் ஐடியா கொடுக்கவுமே நம்ம கிரிம்சன் டானு பரவாயில்லையா பயலுக்கு நல்ல மூளை இருக்க அப்படின்னு யோசிக்கான். ஆனா ரிஃபைன் பண்ணப்படாத கோஆக்சியத்தை ஒரு கூலான டெம்பரேச்சர்ல வச்சிருந்தா மட்டும் தான் அது வெடிக்காம இருக்கும், அதுக்கு உங்களுக்கு ஃபாஸ்டான ஒரு கப்பலும் திறமையான ஒரு பைலட் வேணுமே அப்படின்னு இவன் சொல்ல நம்ம ஹீரோ உள்ள பூந்து திறமையான பைலட் ஆல்ரெடி இங்க இருக்கான் சார், வேகமான கப்பலுக்கு மட்டும் தான் வழி பண்ணும் அப்படின்னு சொல்ல நம்ம கீரா அதுக்கு எனக்கு ஒரு ஆள் தெரியும் அப்படிங்க. சரி இதுதான் நான் உங்களுக்கு கொடுக்குற கடைசி சான்ஸ், என்னோட கோஆக்சியத்தை ஒழுங்கா எடுத்து வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க டிமிக்கி கொடுத்துட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி இவங்களை கண்காணிக்கிறதுக்காக கீராவையும் இவங்க கூட அனுப்பி விடுறான். ஆக அந்த வேகமான கப்பல் வச்சிருக்கிற ஒருத்தனை மீட் பண்றதுக்காக நம்ம ஹானை கீரா ஒரு ரகசியமான ஊருக்கு கூட்டு போறா. அங்க பார்த்தனா ஏகப்பட்ட குற்றவாளிகளும் ஏலியன்களும் குடிச்சுக்கிட்டு கூத்தடிக்கிற மாதிரி ஒரு ஊரு. அங்க இருக்கிற ஒரு குகைக்குள்ள சீட்டாட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு நடுவுல ஜம்முன்னு ஒருத்தன் உட்காந்து ஏலியன்கள் கூட சீட்டு விளையாண்டுகிட்டு இருக்கான். இவன் பேர் தான் லண்டோ. நம்ம ஹீரோவோ கெத்தா கீராட்ட இவன் இருந்து கப்பலை எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும், அவனோட சீட்டு விளையாட்டுலயே அவனை அடிச்சு ஜெயிக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போவ சாதாரண ஒரு வெளியாள் மாதிரி நடிச்சு சீட்டாட்டத்துல கலந்துக்கிறான். அவன் முதல்ல கொஞ்சம் கொஞ்சமா ஜெயிக்கிறான். அப்படியே லண்டோட்ட மெதுவா பேச்சு கொடுத்து இவன் ஒரு இம்பீரியல் பைலட்னும் இவன்ட்ட ஒரு பயங்கரமான விண்கப்பல் இருக்கிறதாவும் அவனுக்கு தைரியம் இருந்தா அவனோட கப்பலை பெட்டு வைக்க சொல்லி சொல்றான். அவனும் அதை நம்பி பெட்டு வச்சுட பார்த்தா நம்ம ஹீரோ கேம்ல ஜெயிச்சிடறான். அப்பதான் எய்தாப்புல உட்காந்துருக்க லண்டோ கொஞ்சம் பொருள் தம்பி அப்படின்னு அவனோட காடை கீழே போடுறான். பார்த்தா உண்மையிலே லண்டோ தான் ஜெயிச்சிருக்கான். ஏமாத்தி விட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கிருந்து கிளம்பி போவ அப்ப அங்க வந்த லண்டோ, தம்பி உன்னோட விண்கப்பல் எங்க என்கிட்ட கொடுத்துட்டு போ அப்படிங்க. அப்ப உள்ள போடுற நம்ம கீரா, என்ன லண்டோ பார்த்து ரொம்ப நாளாச்சு அப்படின்னு பேச்சு கொடுக்க, அட இவன் உன் கூட வந்திருக்கான், எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கவும், ஒரு சின்ன வேலை, கிரிம்சன் டானுக்கு உன்னோட கப்பல் தேவை அப்படின்னு சொல்ல கிரிம்சன் டானோட பேரை கேட்கவும் தன்னால அரண்டுறான். என்ன விஷயத்துக்காக அப்படின்னு கேட்க, கெசல் கிரகத்துல இருக்கிற கோஆக்சியத்தை ஆட்டையா போட போறோம் அப்படின்னு சொல்ல, அப்ப சரி நானும் உங்க கூட இதுல வரேன், என் பங்கு 50% அப்படிங்க. அங்க வர்ற கேப்டன் பெக்கெட் அவனை 25% பேரம் பேசி ஒத்துக்க வச்சிடறாரு. அங்க இருந்து அவங்க கிளம்பி போவ லண்டோ தன்னோட கோ பைலட்டான L3 அப்படிங்கிற ஒரு ரோபோட்டை கூப்பிடுறான். இவங்க எல்லாரும் சேர்ந்து அங்க இருந்து பறந்து போறாங்க. அதே நேரத்துல அந்த என்ஃபிஸ் நெஸ்டோட ஆளுங்க இவங்க கப்பல்ல நம்ம ஆளுகளுக்கு தெரியாம ஒரு GPS tracker ஒண்ணு மாட்டி விட்டுருந்தாங்க. அவங்க போய் கெசல் கிரகத்துல இருந்து கோஆக்சியத்தை ஆட்டையை போட்டு வரட்டும், பிறகு நம்ம அவங்க கிட்ட இருந்து தூக்கிடலான்னு இவங்க மாஸ்டர் பிளான போட்டாங்க. நம்ம ஆளுகளோ கப்பல் எடுத்துக்கிட்டு ஹைப்பர் ஸ்பேஸ் மோட ஆன் பண்ணி கிரகம் விட்டு கிரகம் விண் கப்பல்ல ஜம்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க சொல்ற அந்த கெசல் கிரகங்கிறது சாதாரணமா போகக்கூடிய இடம் கிடையாது. அங்க போகணும்னா ஒரு பயங்கரமான புயலை தாண்டி ஒரு குறுகிய சேனல் வழியா தான் போகணும். அப்படி அங்க போகக்கூடிய வழி தெரிஞ்ச ஒரே ஆளு நம்ம ரோபோ L3 தான். விண்வெளியில உள்ள மேகங்கள்ல லைட் மாதிரி மாட்டி வச்சிருக்க அவங்க அந்த லைட்டை ஃபாலோ பண்ணி அந்த சேனல் வழியா மெதுவா போயிட்டு இருக்காங்க. அப்ப உள்ள நம்ம ஆளுகெல்லாம் கதை பேசிட்டு போயிட்டு இருக்கப்போ நம்ம ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் பழைய ரொமான்ஸ் மறுபடியும் டச் ஆகுது. ஆனா முழுசா டச் ஆகுறதுக்குள்ள ஊடையில வந்து நம்ம கேப்டன் பெக்கெட் இல்ல நமக்கு முக்கியமான வேலை இருக்கு, நீங்க என்ன டச்சிங் டச்சிங் பண்றீங்க கிளம்புங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அங்கிருந்து மெயின் ரூமுக்கு கூட்டு வந்துடுறான். அப்பதான் நம்ம கேப்டன் ஹீரோக்கு ஒரு முக்கியமான அட்வைஸ் கொடுக்கான். தம்பி நான் இவ்வளவு காலமா எப்படி உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கேன் தெரியுமா? ஏன்னா நான் யாரையுமே நம்ப மாட்டேன், அதுதான் பொழைக்கிறதுக்கு ஒரே வழி. நீயும் இந்த பொண்ணை நம்பிட்டு உனக்கு கிடைச்ச வாழ்க்கையை வீணா விட்டுட்டு தெரியாத அப்படின்னு அட்வைஸ் கொடுக்காரு. அந்த கிரகத்துல போய் லேண்ட் ஆகுறாங்க. பார்த்தா அந்த மொத்த கிரகமுமே ஒரு கோஆக்சியம் சுரங்கம் தான். ஏகப்பட்ட ஆளுகளை அடிமைகளை வச்சு மண்ணுக்கு அடியில இருக்கிற கோஆக்சியத்தை சுரண்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அங்க போய் இறங்குற நம்ம ஆளுகளோ நம்ம ஹீரோவையும் சுபாக்காவையும் கைதிகள் மாதிரி விளங்க மாட்டி நம்ம கீரா அடிமைகளை விற்கிற ஆள் மாதிரி அந்த கிரகத்துல உள்ள தலைவன் பேசுறா. அங்க வந்து அந்த கிரக தலைவரும் இந்த ரெண்டு பேருக்கும் கரண்ட் ஷாக் கொடுத்து நல்லா பலமா தான் இருக்காங்களான்னு செக் பண்ணிக்கிட்டு அவன் ஆள் இவங்க கரெக்டா இருப்பாங்க அப்படின்னு சொல்லவுமே சரி ரைட்டு இவங்க ரெண்டு பேரையும் அங்க கூட்டு போய் உடைய அடிச்சு விடு, அதுக்குள்ளே நான் அந்த பொம்பளை டீல் என்னன்னு பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. நம்ம கீராக்கு பாடி கார்டு மாதிரி வேஷம் போட்டு வந்திருந்த கேப்டன் பெக்கெட்டையும் வெளியே நிப்பாட்டிடுறாங்க. அந்த பக்கம் நம்ம ஹீரோவும் சுபாக்காவும் அங்க இருக்கிற செக்யூரிட்டி கார்டுகளை அடிச்சு மலத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த சத்தம் கேட்ட உடனே நம்ம கேப்டன் பெக்கெட்டும் டபுள் துப்பாக்கி எடுத்து அங்க உள்ள எல்லா பயல்களையும் போட்டு தள்ள உள்ள நம்ம கீரா அந்த கிரகத்து தலைவன் காலை பிடிச்சி குப்புரடிக்க தூக்கி போட்டு மலத்திடுறான். நம்ம L3 ரோபோவோ அங்க இருக்கிற கதவுகள்லாம் திறக்கிறதோட சேர்த்து அங்க அடிமைகளா மாட்டி வச்சிருந்த மக்களையும் ரோபோட்டுகளையும் ஃப்ரீ பண்ணி விட்டுருதா. கொய்யால அந்த மொத்த இடமும் ஒரே கலவரமா இல்லை, எல்லாரும் எல்லா பக்கமும் தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோவும் சுபாக்காவும் அண்டர் கிரவுண்ட்ல இருக்கிற அந்த கோஆக்சியத்தை எடுக்கலாம்னு வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப சுபாக்கா பாக்குது, அந்த பக்கம் அதோட இனத்தை சேர்ந்த ஏகப்பட்ட மக்களை இந்த இம்பீரியல் ஆளுங்க கரண்ட் ஷாக்கை வச்சு கொன்னுகிட்டு இருக்காங்க. உடனே அது ஹீரோட்ட, நீ போ, என்னால உன் கூட வர முடியாது, எனக்கு வேற ஒரு முக்கியமான வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி அதோட இனத்தை காப்பாத்த போவே. அப்போ நம்ம ஹீரோ அந்த கோஆக்சியம் இருக்கிற ஃப்ரீசர் ரூமுக்குள்ள போய் அங்க இருக்கிற 12 கோஆக்சியம் சிலிண்டரையும் ஒரு தள்ளு வண்டியில ஏத்திக்கிட்டு வரான். இழுக்க முடியாம அந்த தள்ளு வண்டியை அவன் இழுத்துட்டு வந்துகிட்டு இருக்க எய்தாப்ல இம்பீரியலோட ஆளு ஒரு 3-4 செக்யூரிட்டி கார்டு கையில துப்பாக்கியோட வந்து நிக்காங்க. ஆஹா, இப்ப நான் தனியா என்ன பண்ணுவேன் தெரியலையே அப்படின்னு இவன் முழிச்சிட்டு இருக்கப்போ சடார்னு அங்க வந்த சுபாக்கா அதோட இனத்த ஆளுகளோட சேர்ந்து எல்லா போலீஸையும் அடிச்சு மலத்துது. அது மட்டும் இல்லாம பயங்கரமான பலம் வாய்ந்த அந்த ஜந்துக்கள் இந்த கோஆக்சியம் சிலிண்டர் வச்சிருக்க தள்ளு வண்டியும் அசால்ட்டா இழுத்துட்டு போகுதுகள். கப்பல்ல அசால்ட்டா உட்கார்ந்துட்டு இருந்த லண்டோ திடீர்னு எல்லாம் கலவரம் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு பதறி போய் வெளியே வரான். அந்த கேப்ல ஹீரோவும் அந்த சுபாக்களும் அங்க வந்து இந்த கோஆக்சியம் சிலிண்டர்களை இவன் கப்பலுக்குள்ள ஏத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ அங்கிருந்து L3 robot கப்பலை ஏறலான்னு ஓடி வந்துட்டு இருக்கப்போ எதிராளி ஒருத்தன் அதை சுட்டு வீழ்த்திடுறான். நம்ம லண்டோ துணைவியா நினைச்சிட்டு இருந்த அந்த ரோபோ ரெண்டு துண்டா பிஞ்சு உள்ள அதை தூக்கிட்டு இவன் வர எல்லாரும் கப்பல்ல ஏறி அந்த கிரகத்தை விட்டு எஸ் ஆயிடுறாங்க. அப்போ இவனும் ரெண்டு துண்டான அந்த L3 ரோபோட்டை எப்படியாவது காப்பாத்தலாம்னு பாக்குறான். ஆனா அதுக்குள்ளேயும் அது செத்து போயிருது. திடீர்னு பார்த்தா எதிர்த்தாப்புல எம்பையரோட ஒரு பெரிய இம்பீரியல் கப்பல் இவங்களை எதிர்த்தாப்புல வந்து நிக்கி. இவங்க கப்பல் வர்றதை பார்த்த உடனே இம்பீரியல் கப்பல்ல இருந்து குட்டி குட்டியா ஏகப்பட்ட ட்ரோன்கள் துப்பாக்கி வச்சுட்டு வர பிளைட்டை ஓட்டிக்கிட்டு இருந்த ஹீரோ வேற வழி இல்லாம அந்த சேனலை விட்டு விலகி பக்கத்துல இருந்த மேகங்களுக்குள்ள போயிடுறான். அதுக்குள்ள போன யாரும் உயிரோட வெளியே வந்ததா சரித்திரமே கிடையாது. உள்ள ஏகப்பட்ட கல்லு மின்னலு என்னென்ன எலவோ இருக்கு. அப்பதான் நம்ம ஹீரோ ஒரு ஐடியா கொடுக்கான். இதுக்குள்ள இருந்து நம்ம தப்பிச்சு போகணும்னா நமக்கு L3யோட மூளை வேணும். உன் L3 robot செத்து போனாலும் அதோட மூளையில உள்ள டேட்டாலாம் இன்னும் இன்டாக்டா தான் இருக்கும். அதை எடுத்து இந்த கப்பலோட CPU கூட சேர்த்து சுருகு அப்படின்னு ஐடியா கொடுக்க லண்டோவும் அதை பண்றான். ஆனா அதை விட மோசமான பல்லாயிரம் கொடுக்கைகள் கொண்ட ஒரு ராட்சச ஆக்டோபஸ் ஜந்துவும் சுத்திக்கிட்டு இருக்கு. அது இவங்களை போட்டு தள்ள பார்க்க கேப்டன் பக்கெட்டும் ஓடி போய் அந்த கோஆக்சியம் சிலிண்டர்ல இருந்து ஒரு 2-3 சுட்டு கோஆக்சியத்தை எடுத்து கொண்டு வந்து அந்த நியூக்ளியர் ரியாக்டர்ல விடவும் ஃபுல் பவர் ஆகி இவங்களோட கப்பல் அந்த வழிபாதை மூடுறதுக்கு முன்னாடி அங்கிருந்து எஸ்கேப் ஆயிருது. உடனே அதை கப்பல்ல இருந்து டவுன்லோட் பண்ணி ரிஃபைன் பண்ண ஆரம்பிக்க இது ஆகி முடிகிற வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் சரக்க போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அங்க உள்ள ஒரு பார்க்கு நடந்து வர்றாங்க. பார்த்தா அங்க என்ஃபீஸ் நெஸ்ட் ஆளுங்க கூட்டத்தோட வந்து நிக்காங்க. நம்ம ஹீரோ வழக்கம் போல வாயால வடை சுட்டு அவங்கள விரட்டி விட்டுறலாம்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து அதோ நிக்கிது பாரு கப்பல், அதுல 30 திறமையான ஆளுங்களை ஸ்னைப்பர் துப்பாக்கியோட உட்கார வச்சிருக்கேன், நீங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியுமே, நான் ஊன சிக்னல் கொடுத்தா போதும் நீங்க எல்லாம் தொலைஞ்சிருவீங்க அப்படின்னு சொல்லி வாய முடியல. அங்க லண்டோ கப்பலை தூக்கிட்டு எஸ்கேப் ஆகி ஓடிடுறான். அந்த என்ஃபீஸ் நெஸ்டோட தலைவனை முன்னாடி வந்து மாஸ்க கலட்டுறான். பார்த்தா அது ஒரு பொண்ணு. அப்புறம் தான் அவங்க அந்த பேக் ஸ்டோரியவே சொல்றாங்க. முன்னொரு காலத்துல ஒரு அமைதியான கிரகமா இருந்த இந்த இடத்துக்கு வந்த சில கொள்ளையர் கூட்டம் இங்க உள்ள வளங்களை எல்லாம் சுரண்டி எடுத்திருக்காங்க. ஆனா ஒரு வாட்டி எடுத்ததோட இல்லாம திரும்ப திரும்ப வந்து எடுக்க இங்க உள்ள மக்கள்லாம் அதை எதிர்த்து போராட அவங்களை அடக்குறதுக்காக இங்க உள்ள எல்லாரோடைய நாக்கையும் துண்டா வெட்டி வீசிட்டாங்க. அந்த கூட்டத்தோட பேர் தான் கிரிம்சன் டான். இப்போ அந்த கிரிம்சன் டானோட தலைவனான டிரைடன் ஓஸ் இந்த கோஆக்சியத்தை தேடி இங்கே தான் நான் வருவான்னு சொல்றீங்க, அதுதான் எங்களுக்கும் வேணும். இந்த கோஆக்சியத்தை நாங்க பயன்படுத்தி அவங்களோட கூட்டத்துக்கு எதிராக சண்டை போட போறோம் அப்படிங்க. நம்ம ஹீரோ தான் நல்லவனாச்சே. இவங்க கதையை கேட்கவும் அவன் இவங்களுக்கு உதவலான்னு முடிவு பண்ணிடுறான். அதை போய் கேப்டன் பெக்கெட்ட சொன்னா, கிரிம்சன் டானோட ட்ரைடன் ஓசை எடுத்து என்னால எதுவும் பண்ண முடியாது, இந்த சண்டை வேணா நீங்க வேணா போடுங்க, நான் வரல, நான் பாட்டுக்கு ஏதாவது ஒரு அமைதியான இடத்துக்கு கிளம்பி போயிடுறேன் அப்படின்னு இவங்களுக்கு டாடா காமிச்சு கிளம்பி போயிடுறான். அதுக்கப்புறம் நம்ம சுபாக்கா, ஹானு, கீரா 3 பேரும் அந்த கோஆக்சிய சிலிண்டர்களை எடுத்துக்கிட்டு அதை ஒரு பெட்டியில போட்டுட்டு கிரிம்சன் டான்ட்ட கொண்டு வராங்க. அவனோ இவங்களை வரவேற்று உட்கார வச்சு, பரவாயில்லையாப்பா சொன்ன வேலையை கச்சிதமா முடிச்சிட்டீங்களே, ஆமா பெக்கெட் எங்க அப்படின்னு கேட்கான். இவங்களோ பெக்கெட்டு இதை திருடிட்டு வர்றப்போ என்னை காப்பாத்துறதுக்காக அவன் உயிரை விட்டு செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்கிற கிரிம்சன் டானு, சரி அந்த பெட்டிக்குள்ள இருக்கிற ஒரு கோஆக்சியம் வயலை எடுத்து கொண்டு வா அப்படின்னு நம்ம ஹீரோட்ட சொல்ல, ஹீரோ தன்னால முழிக்கிறான். என்னல முழிக்கிற, எடுத்துட்டு வா, அதை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லவும் இவன் கொண்டு வந்து கையில கொடுக்கான். அதை பார்த்த கிரிம்சனு எப்படி இப்படி உண்மை மாதிரியே தெரியற மாதிரி பண்ணிருக்க அப்படின்னு சொல்லவும் இவன் மூஞ்சல இருள் அடிக்குது. என் நெத்தியில என்ன கேன பையனு எழுதி ஒட்டியிருக்காள அப்படின்னு ஹானை பார்த்து சொல்ற கிரிம்சன் டானு, நீ அந்த என்ஃபீஸ் நெஸ்ட் கூட சேர்ந்து எனக்கு எதிராக பிளான் பண்ண எல்லாமே எனக்கு தெரியும், என்னோட ஆள் என்கிட்ட சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லவுமே நம்ம ஹீரோ மிரண்டு போய் ஹீரோயினை பார்க்கான். இல்ல என்ன அவ கிடையாது சொன்னது அங்க இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லவும் கதவை திறக்குது. பார்த்தா அங்க இருந்து கேப்டன் பெக்கெட் நடந்து வரான். யாரையுமே நம்பாதன்னு நான் தான் உன்கிட்ட சொன்னோம்ல அப்படின்னு சொல்ல, அந்த ரிஃபைனரியில இருக்கிற என்ஃபீஸ் நெஸ்ட் ஆளுங்களை சரௌண்ட் பண்றதுக்கு நம்ம கிரிம்சனு ஆல்ரெடி ஆளுகளை அனுப்பிட்டான். ஆனா அங்க போய் ரிஃபைனரியில உள்ள பெட்டியை திறந்து பார்த்தா அங்க ஒரு கோவாக்சியத்தையும் காணும். அங்கதான் உண்மையான ட்விஸ்டே இருக்கு. அந்த ஊர் மக்களை தான் என்ஃபீஸ் நெஸ்ட் மாதிரி வேஷம் போட்டு நிப்பாட்டி இருந்திருக்காங்க. கிரிம்சனோட ஆளுகள் வரவும் அங்க ஒளிஞ்சிருந்த என்ஃபீஸ் நெஸ்ட் ஆளுங்க எல்லாரும் அவங்கள அட்டாக் பண்ணி சாவடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பார்த்தா நம்ம ஹீரோ கையில கொண்டு வந்திருக்கிறது தான் உண்மையான கோஆக்சியம். அது தெரிஞ்ச உடனே கேப்டன் பெக்கெட் சடார்னு கிரிம்சனை பார்த்து துப்பாக்கி நீட்டிடுறான். அவனோட செக்யூரிட்டி கார்டுகளை சுட்டு தள்ளிட்டு வெறும் கிரிம்சனை மட்டும் உயிரோட விட்டுட்டு, இல்ல சுபாக்கா இந்த கோஆக்சியம் பெட்டிகளை தூக்கிட்டு அப்படியே என் கூட வான்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வெளியே போவும் கதவை பூட்டிட்டு போயிடுறான். அவன் கிளம்பி போயிடுவோமே உள்ள நம்ம ஹானுக்கும் கிரிம்சனுக்கும் சண்டை வந்துருது. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டிருக்க ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோயினை உள்ள போந்து ஹீரோவை கொல்ற மாதிரி ஆக்ஷனை காமிச்சு கிரிம்சன் நெஞ்சில கத்தி இறக்கிடுறான். பிறகு நம்ம ஹீரோட்ட நீ போய் கேப்டன் பெக்கெட்டை கண்டுபிடிச்சு அந்த கோஆக்சியத்தை எடுத்து கொண்டு போய் என்ஃபீஸ் நெஸ்ட்டை குடு அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பி விட்டுட்டு அவன் கிளம்பி போன உடனே இவ ஏதோ ஒரு பெரிய பாசான சோப்பு மண்டையனுக்கு போனை போட்டு ட்ரைடன் ஓசு செத்துட்டான், கேப்டன் பெக்கெட்டு கோஆக்சியத்துக்காக எங்களை ஏமாத்தி ட்ரைடனை போட்டு தள்ளிட்டான், நான் அந்த இடத்துல இல்லங்கிறனால என்னால காப்பாற்ற முடியல, இருந்திருந்தா காப்பாத்திருப்பேன் அப்படின்னு சொல்லவும் அந்த முள்ளு மண்டையனும் பெக்கெட்டு தனியால இதை பண்ணிருக்க முடியாது, அவன் கூட கண்டிப்பா ஆளுங்க இருப்பாங்க, அவங்கள நான் பாத்துக்கிறேன், இனிமேலு நீயும் நானும் ரொம்ப க்ளோஸா ஒர்க் பண்ண போறோம் அப்படின்னு கீராட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். அங்க பெக்கெட்டை தேடி போன நம்ம ஹீரோவோ அவனை ஒரு இடத்துல வச்சு மடக்கி நிப்பாட்டிடுறான். போல அவன் கையை துப்பாக்கி நோக்கி போறத பார்த்த நம்ம ஹீரோ பெக்கெட்டை சுட்டு தள்ளிடுறான். கீழே விழுந்த பெக்கெட்டோ, நீ சரியான முடிவு தான் எடுத்த, நீ 2 செகண்ட் லேட் பண்ணியிருந்தா கூட நான் உன்னை போட்டு தள்ளிருப்போம்ல, இறுதியா நீ என்கிட்ட இருந்து ஏதாவது கத்துக்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கையிலேயே அவன் வாயை பொளந்தல. அந்த பக்கம் திரும்பி பார்க்கான் கீரா இவனை விட்டுக்கிட்டு அந்த விண்கப்பல எடுத்துக்கிட்டு அங்கிருந்து பறந்து போயிடுறான். அப்பதான் இவனுக்கு புரியுது, இந்த வாழ்க்கையில உண்மையில யாரையுமே நம்ப கூடாது, எந்த இடத்துல நம்பிக்கை வச்சாலும் அங்க ஏமாற்றம் தான் இருக்கு அப்படின்னு மனசுடைஞ்சு போன நம்ம ஹீரோ அந்த கோஆக்சிய பெட்டிகளை எடுத்து கொண்டு வந்து திரும்ப என்ஃபீஸ் நெஸ்டே கொடுத்துறான். இவனுக்கு நன்றி சொன்ன என்ஃபீஸ் நெஸ்ட் ஆளுங்களோ நீயும் எங்க கூட வந்து எங்க போராட்டத்துல கலந்துக்கோ அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆனா நம்ம ஹீரோவோ எனக்கு இந்த போராட்டம் என்னட்டெல்லாம் வேண்டாம், நான் ஏதாவது ஒரு சின்ன இடத்துல போய் நிம்மதியா வாழ போறேன் அப்படின்னு சுபாக்காவை கூப்பிட்டு அங்கிருந்து கிளம்புறான். நேரா அந்த குற்றவாளிகளோட குக்கிராமமான நம்ம லண்டோ இருக்கிற குகைக்கு வரான். மாப்பிள ஃபிகர்லாம் வேஸ்ட், ஃப்ரெண்ட்ஷிப் தமிழ்லாம் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூட மறுபடியும் ஒரு வாட்டி சீட்டாட்டம் விளையாடுறான். வழக்கம் போல கப்பலை பெட்டு வச்சு விளையாடுறான். இந்த வாட்டி பெட்டை இழந்த லண்டோ அவனோட கப்பலை நம்ம ஹீரோட்ட கொடுக்க நம்ம ஹீரோவும் சுபாக்காவும் அந்த கப்பலை எடுத்துக்கிட்டு அந்த கிரகத்துல இருந்து வெளியே பறந்து அடுத்த அட்வென்ச்சர்களை நோக்கி போவ அதோட இந்த படம் முடியுது. இன்னைக்கு பார்த்த படம் மட்டும் இல்லாம மத்த ஸ்டார் வார்ஸ் படங்களும் உங்களுக்கு பார்க்கணும்னு விருப்பம் இருந்தா அதை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. உங்களோட ரெஸ்பான்ஸை பொறுத்து தான் அடுத்தடுத்த பகுதிகளை பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறத முடிவு பண்ண முடியும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.